வணக்கம். lokshaba தேர்தல் முடிவுகள் வந்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடிக்க போகும் லக், முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்டு வைத்துள்ள மிகப்பெரிய பிளான், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் 7 கட்டங்களாக lokshaba தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் தற்போது வரை 4 கட்ட தேர்தல்கள் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த முறையும் ஆட்சியை கைப்பற்றி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று பாஜகவும், இந்த முறை எப்படியாவது பாஜகவை வீழ்த்தியே தீர வேண்டும் என்ற முனைப்பில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கி தேர்தலில் களமிறங்கியுள்ளனர். தேர்தலுக்கு முன்பு வரை இம்முறையும் பாஜக கூட்டணியே வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்று பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகின. அதேபோல் 400 இடங்கள் வரை கைப்பற்றும் என்று பிரதமர் Modi உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் நம்பிக்கை தெரிவித்து வந்தனர். ஆனால் தற்போது தேர்தல் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த 400 என்ற எண்ணிக்கையே பாஜக கைவிட்டுவிட்டது. குறிப்பாக பிரதமர் Modi அவர்களது பிரச்சார யுக்தியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் இம்முறை பாஜகவால் நினைத்தளவிற்கு வெற்றியை பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பல்வேறு ரிப்போர்ட்டுகள் பாஜகவிற்கு எதிராக வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி இம்முறை இந்திய கூட்டணி வெற்றி பெற அதிகமான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றாலும் காங்கிரஸ் கட்சிக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காது என்றும், குறிப்பாக எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்காது என்றும் பல்வேறு ரிப்போர்ட்டுகள் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் இந்திய கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கான வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்போது வரை இந்திய கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது நடைபெற்று வரும் lokshaba தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 39 இடங்களையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பாஜக காங்கிரசுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதன்படி ஒருவேளை இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அதில் திமுகவின் பங்கு அளப்பரியது. இதன் மூலம் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமராவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. rahul gandhi, soniya gandhi உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் நெருக்கமாக இருப்பதால் காங்கிரஸ் கட்சி சார்பில் இதற்கு எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கப்பட மாட்டாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரவிந்த் கெஜ்ரிவால், உத்தவ் தாக்கரே, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட தலைவர்களோடும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நல்ல நட்பு உள்ளது. இதன் மூலம் இவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அந்த வகையில் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளையும் கைப்பற்றி இந்திய கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த முதல் பிரதமராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. ஒருவேளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமராக அறிவிக்கப்படாவிட்டாலும் மிக முக்கியமான 3 அல்லது 4 துறைகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைப்பற்றுவார். அதன்படி நிதித்துறை, உள்துறை உள்ளிட்ட சில முக்கியமான துறைகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டு பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகளில் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் தேசிய அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.